மனுஸ்மிருதியை முன்னுதாரணம் காட்டிய நீதிபதி ஜி ஆர் சுவாமிநாதன் தமிழகத்தின் சமூக நீதி கொள்கைகளுக்கு முற்றிலும் எதிரானது. நீதிபதி ஜி ஆர் சுவாமிநாதனுக்கு தமிழக வாழ்வுரிமை கட்சியின் தலைவரான தி.வேல்முருகன் கண்டனம். இது குறித்த முழு விவரங்களை தெரிந்து கொள்ள உங்கள் வி தமிழை பாருங்கள். இது தமிழர்களின் குரல். மனுஸ்மிருதியை முன்னுதாரணம் காட்டுவது இந்திய அரசியலமைப்பு சட்டத்திற்கும் மதசார்பின்மைக்கும் எதிரானது. இந்திய திருநாட்டின் இறையாண்மையையும் ஜனநாயகமும் அண்ணல் அம்பேத்கர் வழங்கிய உன்னதமான அரசியலமைப்பு சட்டத்தின் அடிப்படையிலேயே இயங்கி வருகின்றன. சமத்துவம், சகோதரத்துவம், மதசார்பின்மை ஆகியவற்றை உயிர்நாடியாக கொண்ட இந்த நாட்டில் நீதியை நிலைநாட்ட வேண்டிய நீதிமன்ற உயரிய பொறுப்பில் இருப்பவர்களே பிற்போக்குத்தனமான கருத்துக்களை கொண்ட மனுஸ்மிருதியை மேற்கோள் காட்டி பேசுவது கடும் கண்டனத்திற்குரியது. சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்கள் குடிமக்களை பாதுகாப்பது ஒரு அரசனின் உயரிய கடமை என மனுஸ்மிருதி வரையறுத்துள்ளதாக தனது பேச்சில் குறிப்பிட்டிருப்பது இந்திய அரசியலமைப்பு சட்டத்திற்கு விடப்பட்ட மிகப்பெரிய சவாலாகும். மனுஸ்மிருதி என்பது ஒரு குறிப்பிட்ட வர்ணாசிரம கோட்பாடுகளையும் ஜாதிய படிநிலைகளையும் பெண் அடிமைத்தனத்தையும் போதிக்கும் ஒரு பழமைவாத நூல் என்பது உலகம் அறியும். இத்தகைய ஒரு நூலை ஜனநாயக நாட்டின் ஆட்சி முறைக்கு அடிப்படையாக சித்தரிப்பது என்பது இந்த நாட்டின் பன்முகத்தன்மையையும் மதசார்பற்ற கொள்கையையும் அடியோடு சிதைக்கும் செயலாகும். இது இந்தியாவில் வாழும் கோடிக்கணக்கான சிறுபான்மையினர் மற்றும் ஒடுக்கப்பட்ட மக்களின் உரிமைகளுக்கு எதிரானது மட்டுமல்லாமல் இந்திய மற்றும் தமிழகத்தின் சமூக நீதி கொள்கைகளுக்கு முற்றிலும் முரணானது. நீதித்துறையின் மாண்பு என்பது அரசியலமைப்பை பாதுகாப்பதில் இருக்கிறதே தவிர பழங்காலத்து ஒடுக்குமுறை விதிகளை நியாயப்படுத்துவதில் இல்லை. நீதிபதியின் இத்தகைய கருத்துக்கள் நாட்டு மக்களிடையே தேவையற்ற குழப்பத்தையும் நீதிமன்றத்தின் மீதான நம்பிக்கையின்மையும் ஏற்படுத்தும் என்பதால் நீதிபதி ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்கள் உடனடியாக தனது கருத்தை திரும்ப பெற வேண்டும் என தமிழக வாழ்வுரிமை கட்சி வலியுறுத்துகிறது என்று அக்கட்சியின் தலைவரான தி.வேல்முருகன் வெளியிட்டுள்ள தனது அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளார். உண்மை, சமத்துவம், சமூக பொறுப்பு கொண்ட செய்திகளுக்கு உடனே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.